ஒரு சமயம் அர்ஜுனன் வந்து கிருஷ்ணர் கிட்ட வந்து கேக்குறாரு, இந்த மாதிரி வந்து தர்மரும் வந்து நிறைய தானங்கள் வந்து செஞ்சுட்டு தான் வந்து இருக்காரு, ஆனா மக்கள் ஏன் வந்து கர்ணன் தான் வந்து தானத்துல சிறந்தவர் அப்படின்னு வந்து சொல்றாங்க அப்படின்னு வந்து கேக்குறாரு. அதுக்கு வந்து கிருஷ்ணர் என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து இப்ப ஒரு பிராமணர்களா வந்து வேடம் அணிந்து நேரா வந்து தர்மரோட அரண்மனைக்கு வந்து போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் அவங்க வந்து தர்மர் கிட்ட வந்து என்ன கேக்குறாங்க அப்படின்னா, நாங்க வந்து ஹோமம் பண்ணணும், அந்த ஹோமம் பண்றதுக்கு எங்களுக்கு வந்து சந்தன மர குச்சிகள் தேவை அப்படின்னு மாதிரி வந்து கேக்குறாங்க. அந்த காலம் வந்து மழைக்காலம் இருந்தாலுமே வந்து தர்மர் வந்து தன்னுடைய காவலாளிகளை வந்து நாலு திசைக்குமே வந்து அனுப்பி வைக்கிறாரு. அந்த காவலாளிகள் வந்து இப்ப சந்தன மர குச்சிகளை வந்து கொண்டு வராங்க. ஆனா அது ரொம்ப ஈரமா இருக்கு, அதை வச்சு ஹோமம் எதுவுமே வந்து பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த பிராமணர்கள் அங்கிருந்து போயிடுறாங்க. இப்ப வந்து பிராமண வேடத்துல இருக்க அர்ஜுனனும் கிருஷ்ணனும் நேரா வந்து கர்ணனோட அவைக்கு வந்து போறாங்க. அங்கேயும் வந்து இந்த மாதிரி நாங்க ஹோமம் பண்ணணும், எங்களுக்கு சந்தன மர குச்சிகள் தேவை அப்படின்னு வந்து கேக்குறாங்க. கர்ணன் வந்து அதுக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, இது மழைக்காலம், எல்லா மரமும் வந்து ஈரமா இருக்கும், சந்தன மர குச்சிகள் வந்து கிடைக்க ரொம்ப வந்து கஷ்டம், அப்படி கிடைச்சாலுமே அது ஈரமா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்றாரு. சரி, இருந்தாலும் பரவாயில்ல, என்கிட்ட இதுக்கு ஒரு யோசனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கர்ணன் என்ன பண்றாரு அப்படின்னா, அவரோட அரண்மனை வந்து சந்தன மரக்கட்டையால வந்து கட்டியிருப்பாங்க. அவர் வந்து தன்னோட அரண்மனையில இருக்க கதவுகள் மற்றும் ஜன்னல்கள்ல இருந்து சந்தன மர குச்சிகளை வந்து செஞ்சு தர்றாரு. இப்ப வந்து கிருஷ்ணர் வந்து அர்ஜுனன் கிட்ட வந்து சொல்றாரு, தானத்துல சிறந்தவர் கர்ணன் தான். ஏன்னா வந்து கர்ணன் வந்து தானத்தை வந்து ரொம்ப விரும்பி செய்யறாரு. நம்ம ஒரு செயலை வந்து ரொம்ப விரும்பி செஞ்சோம் அப்படின்னா அது எவ்வளவு கடினமானாலும் சரி, எவ்வளவு தடைகள் வந்தாலும் சரி, அதை வந்து நம்ம செஞ்சு முடிச்சிருவோம். இதுவே நம்ம வந்து ஒரு செயலை வந்து கடமைக்காக செஞ்சோம் அப்படின்னா எல்லா சூழல்களுமே வந்து அதை செஞ்சு முடிக்க முடியுமா அப்படிங்கிறது வந்து தெரியாது அப்படின்னு வந்து கிருஷ்ணன் வந்து சொல்றாரு. தர்மர் வந்து தானத்தை வந்து ஒரு கடமையா தான் வந்து செய்யறாரு, விருப்பத்தோட செய்யல. ஆனா இதுவே கர்ணன் வந்து தானத்தை வரும் விரும்பி செய்யறாரு. அதனால எப்பவுமே தானத்துல சிறந்தவர் கர்ணன் தான் அப்படின்னு வந்து கிருஷ்ணன் வந்து சொல்றாரு. இந்த மாதிரி வந்து மகாபாரத கதையில நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் இருக்கு. அது எல்லாமே நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம முழு மகாபாரத கதையுமே நீங்க கேட்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்க்கை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.